வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். இந்த மாதத்திற்கான அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான இந்த மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். பொதுவாக நீண்ட கால பலன்களை தரக்கூடிய சனி, ராகு, குரு, கேது போன்ற கிரகங்கள் அந்தந்த ராசியில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். மற்ற கிரகங்கள் எப்படிப்பட்ட பெயர்ச்சி அடைகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். கடந்த மாத நிகழ்வுகள் மற்றும் இந்த மாதத்திற்கான எந்தெந்த ராசிகளுக்கான பலன்கள் எவ்வாறு இருக்கப் போகின்றன என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். நீண்ட கால பலன்களை வழங்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது அந்தந்த ராசியில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக சனி மீனத்தில் பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் இன்னும் ஒரு ஐந்து வருட காலத்திற்கு இயற்கை சார்ந்தும் மற்றும் பொருளாதாரம் சார்ந்தும் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கால சூழல் தான் இருக்கின்றது. குறிப்பாக வெளிமாநிலம், வெளிநாடு சார்ந்து வசிப்பவர்களுக்கு ஒரு நிரந்தரமில்லாத தன்மை மற்றும் நிலம் முதலீடுகள் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கு ஒரு முன்பின் சார்ந்த நிலைகள் தான் இருக்கும். இந்த இரண்டு வருடம் ஓரளவு நன்றாக இருக்கும். பிறகு கொஞ்சம் சற்று அது சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் ராகு கும்பத்தில் இருக்கும் வரை இந்த தங்கம் சார்ந்த விலை, ஷேர் மார்க்கெட் இதிலெல்லாம் மிகப்பெரிய ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டே இருக்கும். குறிப்பாக ராகு கும்பத்தில் இருக்கும் வரையும் சனி வக்கரமாக இருக்கும் வரை தங்கம் விலையில் பெரிய மாற்றம், முன்னேற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கும். பொருளாதார நிலையில் ஏற்படக்கூடிய தடுமாற்றங்கள் எல்லாம் இது போன்ற சூழ்நிலைக்கு காரணமாக அமைகின்றன. மற்றும் கடந்த மாதம் பார்த்திருந்தோம், ராகுவும் சூரியனும் பார்க்கக்கூடிய அமைப்பு இருந்தது. சூரியன் சிம்மத்தில் இருந்தாலே தங்கத்தின் விலையில் பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இந்த வருடத்தில் மட்டுமே பெரிய மாற்றம் இருந்திருக்கின்றது. மற்றும் சூரியன் ஆட்சியாக சிம்மத்தில் இருக்கும்பொழுது சூரியனும் குருவும் குருவும் தங்கத்துக்கான கிரகங்களாக இருப்பதனால் அவர்கள் அந்தந்த சுய ராசியில் பயணம் மேற்கொள்ளும் பட்சத்தில் அந்த தன்மைகளை அதிகமாக வழங்குவார்கள். அதன் அடிப்படையில் தங்கத்தின் விலையில் ஏற்படக்கூடிய மாற்றமாக இருக்கட்டும். சூரியன் ஐப்பசி மாதம் பயணிக்கும் பொழுது தங்கம் சார்ந்த விலையில் ஐப்பசி மாதம் அவர் துலாம் ராசியில் பயணம் மேற்கொள்வார். அந்த காலகட்டத்தில் தங்கம் விலையில் சற்று மாற்றம் ஏற்படும். அதேபோல தங்கத்தை வாங்குவது விற்பது சார்ந்து கவனமாக இருக்க வேண்டும். தங்கம் சார்ந்த ஸ்மக்லிங்ஸ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேபோல் தங்கத்தில் வந்து ஒரு கலப்படம் எல்லாம் செய்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. இந்த ஐப்பசி மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மற்ற மாதங்களில் பெரிய அளவுக்கு தங்கத்தில் இப்பொழுது மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் குறைவு. மற்றும் கடந்த மாதம் நான் குறிப்பிட்டிருந்தேன், சில விபத்துக்கள், மின்சாரம் சார்ந்த கவனம் எல்லாம் தேவை இருக்குது, நெருப்பு சார்ந்த கவனம் தேவை இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். குறிப்பாக நேபாளில் ஒரு நடந்த இன்சிடென்ட்டாக இருக்கட்டும், அதே போல் தமிழ்நாட்டில் அணுமின் நிலையத்தில் நடந்த இன்சிடென்ட், டிவிகே மாநாட்டில் ஒரு மின்சார துண்டிப்பும் ஒரு காரணமாக இருந்தாலும் அது ஒரு கூட்ட நெரிசல் ஒரு இறப்புக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது. இது வந்து விபத்துக்களே அதிகமாக நடந்தேறக்கூடிய காலச்சூழல் தான் இருக்கின்றது. குறிப்பாக செவ்வாயும் சனியும் ஆறு எட்டு பார்வை இருக்கின்றது. ராகு சூரியன் இருப்பதனால் இந்த மருத்துவம் சம்பந்தப்பட்ட ஒரு துறைகளிலெல்லாம் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்று குறிப்பிட்டிருந்தேன். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சிலருக்கு வந்து சரியாகும் என்று குறிப்பிட்டிருந்தேன் கடந்த மாதம். அதுபோல வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை சார்ந்த முன்னேற்றம், ஒரு அறிவியல் ஆராய்ச்சி சார்ந்த ஒரு முன்னேற்றம் எல்லாம் தென்படும் என்று குறிப்பிட்டிருந்தேன். அதன் அடிப்படையில் கடந்த மாதத்துக்கான பலன்கள் அவ்வாறு இருந்தன. இந்த மாதம் எந்தெந்த ராசியில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கின்றன, எது போன்ற தன்மைகளை அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கலாம். சனி வழக்கம் போல வக்கரமாகவே இருக்கின்றார். அவர் மீனத்தில் இருக்கின்றார். குரு குரு வந்து அவர் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்தில் இருந்தாலும் கூட குரு அவர் இனிமே வந்து கொஞ்சம் காலம் இருபத்தெட்டு டிகிரி கடந்திருக்காரு. கடகத்துக்கும் அவர் பயணம் மேற்கொண்டு ஒரு வக்ரம் அடைந்து வக்ர நிவர்த்தியும் அடைவார் குரு. அதன் அடிப்படையில் இருபத்தி மூ மூணாம் தேதி இந்த மாதம் அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பயிற்சி அடைகின்றார். ஒரு வக்ர மாதிரி ஒரு பயிற்சி தான் அது.
அதே போல் பார்க்குறப்ப சூரியனும் ராகு வந்து கும்பத்தில் தான் இருக்கார், கேது வந்து சிம்மத்தில் தான் இருக்கின்றார். சூரியன் இந்த மாதம் இன்னமும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் இருக்கார். கன்னியில் மாதம் மாதம் பயிற்சி பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர். அவர் சூரியன் பொறுத்த வரைக்கும் பதினெட்டாம் தேதி கன்னியிலேருந்து துலாமுக்கு பயிற்சி அடைவார். அதே போல் சுக்கிரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் அவர் ஒன்பதாம் தேதி சிம்மத்தில் தான் இருக்கார். சிம்மத்திலேருந்து கன்னிக்கு பயிற்சி அடையக்கூடிய சுக்கிரன் அவர் இந்த மாதம் இரண்டு வகையான பயிற்சிகளை அடைகின்றார். அதாவது சுக்கிரன் சிம்மத்திலேருந்து கன்னிக்கு பயிற்சி அடைவார். அதாவது இந்த மாதம் ஒன்பதாம் தேதி பயிற்சி அடைவார். புதன் இரண்டு வகையான பயிற்சி அடைகின்றார். அதாவது மூன்றாம் தேதி கன்னியிலிருந்து துலாமுக்கும், அதே போல புதன் வந்து இருபத்தி ஐந்தாம் தேதி துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கும் பயிற்சி அடைகின்றார். இது போன்ற பயிற்சிகள் எல்லாம் நடந்து இருக்கின்றன. அவ்வாறே பார்த்தீங்கன்னா செவ்வாயும் இருபத்தி ஒன்பதாம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி அடைகின்றார். இது போன்று பல்வேறு கிரகங்கள் சார்ந்த பயிற்சிகள் இந்த மாதத்தில் இருக்கின்றன. குறிப்பாக புதன் இரண்டு ராசிகளுக்கு பயிற்சி அடைவார், சுக்கிரன் ஒரு ராசிக்கும் செவ்வாயும் பயிற்சி அடைகின்றார். இதெல்லாம் எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பார்க்கும் பொழுது பொதுவாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து எப்படி இருக்கும்னா, அவர்களுக்கு சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு காதல் கைகூடுவதற்கான கால சூழல் இருக்குது, கல்வியில் முன்னேற்றம் இருக்குது, கலை சார்ந்த ஈடுபாடுகள், அரசியல் ஈடுபாடுகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லைன்னா அவர்களுக்கு நவீன சிகிச்சை மூலமாக ஐவிஎஃப் மூலமாகலாம் சிகிச்சை பலன் மூலமாக குழந்தை பெற்றுக்கொள்வதற்கான யோகம் இருக்கும். இப்படிப்பட்ட தன்மைகள் கொண்டவர்களாக சிம்ம ராசியினர் இருப்பார்கள். புதுசாக நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், தெரிந்து கொள்ளணுங்கிற ஆர்வம்லாம் இருக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக சிம்மராசிக்கு இருக்குங்க. அதே போல தான் கன்னிராசிக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அறிவுபூர்வமாக இயங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கடன் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் கொஞ்சம் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து வேலையில் வந்து நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஆரோக்கியம் இது வரைக்கும் பிரச்சனையாக இருந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கண்ணியில் இருக்கவங்களுக்கு சரியானாலும் கூட கன்னி ராசிக்காரர்களும் மனக்குழப்பம் அதிகமாக இருக்குங்க. நல்ல தூக்கமின்மை அதிகமாக இருக்கும். மனக்குழப்பம் சஞ்சலம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது. மற்றபடி வந்து பார்க்குறப்ப உங்களுக்கு கிரகங்கள்லாம் ஓரளவு சிறப்பாக இருந்தாலும் இந்த கும்பம் மற்றும் சிம்ம ராசிக்காரர்கள் காதல் அதிகமாக இருக்கும் மற்றும் கலைத்துறை நாட்டம் இருந்தாலும் கூட சில விஷயங்களில் வந்து கவனமாக இருக்கணும். எதிர்பாலினத்தவரிடம் பழகுவதில் சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு கால சூழல் இருக்குது. இது பொ பொதுவான தன்மை ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் இருக்குங்க. செகண்ட் ஹாஃபில் எப்படி இருக்கணும்னா, செகண்ட் ஹாஃபில் வந்து துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு நிறைய முன்னேற்றம் இருக்குது. சுய மேம்பாடெல்லாம் அதிகமாக இருக்கும். அவர்களுக்கு நிறைய வகையில் வந்து ஒரு இந்த மாதம் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். குறிப்பாக பார்த்தோம்னா துலாம் ராசிக்காரர்கள் உணவு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருந்தாலும், மருத்துவம் சம்பந்தப்பட்ட துறைகளில் அவர்கள் இருந்தாலும், மற்றும் பார்த்தீங்க என்றால் கம்யூனிகேஷன் ரிலேட்டடான டெலிகாம் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான யோக பலன்களை கொடுக்கும். வெளிநாடு சார்ந்து இயங்குறவங்களுக்கும் நல்ல பலன்களை கொடுக்கும். இது பொதுவான ஒரு பலன்களாக இருந்தாலும் கூட இந்த மாதத்தில் ஏதேனும் விபத்துக்கள் இதெல்லாம் அரங்கேறுவதற்கு வாய்ப்பு இருக்கான்னா, பொதுவாகவே நான் சனி ஐந்து வருடம் வந்து இயற்கை சீற்றம் மற்றும் கூட்டம் சம்பந்தப்பட்ட இடங்கள் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னா வாகன போக்குவரத்து இதெல்லாம் வந்து பொதுவாகவே இந்த ஐந்து வருட காலம் நிறைய கவனம் இருந்தாலும் கூட சனி செவ்வாய் ஆறு எட்டு பார்வை இருப்பதனால் நிச்சயமாக கவனம் தேவை இருக்கின்றது தான். பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இருக்குமா என்றால் பெரிய இன்னும் அந்த பெரிய அளவுக்கான முன்னேற்றம் இல்லை. ஆனால் எந்தெந்த ராசிகளுக்குன்னு குறிப்பாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப் போகின்றன என்பதை தெரிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இந்த மாதம் மேசராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, அவங்களுக்கு திருமணத்துக்கான ஒரு கால சூழல் இருக்குங்க. காதல் கைகூடி திருமணமாக மாறுவதற்கு வாய்ப்புகள் மிக மிக அமோகமாக இருக்கின்றது. அதே போல் முதல் காலகட்டத்தில் காதல் குழந்தை யோகம்லாம் நல்லா இருக்குங்க. வேலை யோகம் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து வேலை யோகம் நல்லா இருக்கும். அதே போல் வெளிநாடு யோகம் வந்து நீங்கள் வந்து வெளிநாடு இல்லைன்னா சுப விரயம் ஏதாவது செய்யணும், நீண்ட கால முதலீடுகள் செஞ்சுக்கணுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலம் வந்து குழந்தை மற்றும் காதல் யோகம், கூட்டு நடவடிக்கை யோகம்லாம் நல்லா இருக்கும். அதே போல் வேலை யோகமும் நல்லா இருக்குது. குடும்பத்தில் பிரச்சனை, தனவரவுல கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே போல் கொஞ்சம் ஜலதோஷம், வீசிங் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இந்த மாதம் இருக்க போகுதுன்னா, ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாகவே பொதுவான அடிப்படையில் ரிஷபராசிக்கு இருக்குங்க. அவங்களுக்கு சனி, ராகு எல்லா கிரகங்களும் நல்லாவே இருக்காங்க, ஓரளவு சிறப்பாகவே இருக்குது. அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை யோகம் நல்லா இருக்குது, கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குது. அதே போல் வந்து வெளிநாடு சார்ந்த வேலை அமைப்புகளுக்கெல்லாம் முயற்சி செய்யலாம். திருமண அமைப்பு இது மனைவி சார்ந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குன்னு சுட்டி காட்டுது. மற்றபடி பார்த்தீங்கன்னா அவங்க அவங்களுக்கு ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவும் போல் ஒரு சாலிடான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்குது. நிச்சயம் பணவரவு, பொருளாதார முன்னேற்றம்லாம் இருக்குங்க. அவங்களுக்கு வந்து இந்த காலத்துக்கு வீடு, வாகனம், சொத்துக்கள் சேர்க்கலாமா அப்படின்னா தாய் சார்ந்து இயங்குறது, டிரான்ஸ்போர்ட் ரிலேட்டடான அமைப்புகள், வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள்லாம் அவங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் அப்படி இருக்குது. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் இதே ரிஷபராசிக்கு வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும். செகண்ட் ஹாஃபில் இந்த மாதம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கொஞ்சம் வீடு ஸ்டார்ட் பண்ணுறது நல்லாயிருக்கும். செகண்ட் ஹாஃபில் நீங்கள் தொடங்குனீங்கன்னா பிரச்சனைகளை முடிகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை யோகம் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அம்மாவோட ஆரோக்கியம் இந்த மா இந்த மாதத்தில் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக எடுத்துக்கணும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கின் அலர்ஜிலாம் வரும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக தேவை இருக்குது. இதெல்லாம் வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் பிரச்சனைக்குரியதாக இருக்குங்க. ஆனால் வேலையில் முன்னேற்றம் இருக்கும், கடன் வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டுங்க. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவங்களுக்கு அதான் திருமண யோகம் இருக்குது. திருமணம் வந்து என்னென்னா அவர்கள் எதிர்பார்த்த ஒரு வரன் அமைகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஆனால் திருமண யோகம் நல்லாவே இருக்குங்க. அதுபோல் வீடு, வாகனம், சொத்துக்கள் சார்ந்த முயற்சிகள், கல்வி முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடு சார்ந்த முயற்சிகள்லாம் இந்த மாதம் மேற்கொள்ளலாங்க. அதேபோல் ஏதாவது இடமாற்றம், பயணம், ஆன்மீக சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் ட்ராவல்ஸ் எல்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். மற்றபடி ஓரளவு சிறப்பான ஒரு காலம். திருமண யோகம் நல்லா இருக்குங்க. அதேபோல் ஆரோக்கியம் மேம்படும், அரசு வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள்லாம் முன்னேறக்கூடிய காலமாக ஃபர்ஸ்ட் ஹாஃப் இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் பணவரவுலாம் முன்னேற்றம் இருக்குங்க. ஓரளவு குடும்ப கட்டமைப்பு வலுப்பெறும். ஓரளவு பார்த்தீங்கன்னா வீடு யோகம் நல்லாவே இருக்குன்னு சொல்லாங்க. அதேபோல் குழந்தை யோகமும் இருக்குங்க. கல்வி சார்ந்த முன்னேற்றமும் நல்லா இருக்குது. ஆனால் கை கால் சம்மந்தப்பட்ட கொஞ்சம் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் கவனமாக தேவை இருக்குது. மற்றபடி ஓரளவு மிதுன ராசிக்கு பொதுவான அடிப்படையில் ஓரளவு நல்லாவே இருக்குங்க. நான் வந்து மேச ராசிக்கு எப்பவுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க வந்து இப்போ தான் ஏழு சனியை சந்திக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அவங்களுக்கு வந்து இன்னும் சனி வக்கரமாக தான் இருக்காரு. வக்கர நிவர்த்தி அடைந்தாலும் கொஞ்சம் வந்து மேசராசிகளுக்கு எப்பவுமே கவனம் தேவை. ரிஷபம் மற்றும் மிதுனம் வந்து ஓரளவு நல்லா இருக்குது. ஆனால் பொதுப்படையாக நான் குறிப்பிட்ட சில ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து அவர்களுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பொது மற்றபடி வந்து ரிஷபம் மற்றும் மிதுனத்துக்கு இந்த காலம் வந்து ஓரளவு சிறப்பாகவே இருக்குங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப முன்னேற்றம் வந்து நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரச்சனைகள்லாம் வரும் குடும்பம் சம்மந்தப்பட்ட. அதே போல் இடைநிலை கல்விகள்லாம் சிறப்பாக இருக்கும். அதாவது சின்ன ஒரு பட்ஜெட்டில் ஒரு தொழில் தொடங்கணும்னா நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். அதேபோல் அவர்களுக்கு வந்து கடகராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே பெண் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் அதிகமாக தேவை இருக்குங்க. அதாவது பெண்ணா ஆண், ஆண்னா பெண், ஆப்போசிட் ஜெண்டர் வந்து நிச்சயமாக கவனம் தேவை இருக்குது. தேவையில்லாமல் வந்து விஷயங்களில் வந்து உங்களுக்கு நீங்கள் கரெக்டாகவே இருந்தால் கூட அவப்பெயர்கள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். உங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள்லாம் இருக்குது. சனி இன்னமும் வக்கரமாக இருக்கிறதுனால முழுமையாக உங்களுக்கு வந்து அஷ்டம சனி விலகிருச்சு அப்படின்னு எடுத்துக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் காலம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும். சொத்துக்கள்லாம் ஒரு வெளிநாடு முயற்சிகள் பலன் கொடுக்கும். சொத்துக்கள் சார்ந்த தீர்வுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்குது. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ஓரளவு சுயமேம்பாடு அதிகரிக்கும். பணவரவு ஓரளவு சிறப்பாக இருக்கும். ஆனாலும் குடும்ப பிரச்சனைகள் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இஷ்யூஸ் இருக்க தான் செய்யுங்க. அது சகோதர அமைப்பில் பலன்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில டிராவல்ஸ் இடமாற்றம்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வீடு யோகம் நல்லாவே இருக்குங்க. ஆனால் குடும்ப பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். வீசிங் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்குங்க. உங்களுக்கு கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த மாதம். ஆஸ்மா தொந்தரவுலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கை கால் வலியெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரத்த ஓட்டம், ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் வந்து வீடு தொடங்கலாம். புது முயற்சிகள், சிறு தொழில் அமைப்புகள்லாம் இந்த மாதம் வந்து உங்களுக்கு நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கும். மற்றபடி உங்களுக்கு எப்பவுமே வெளிநாடு அமைப்பு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. அதே போல் அரசு அமைப்புகளுக்கான முயற்சிகளும் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. அடுத்ததாக சிம்மராசி இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, சிம்மராசிக்கு அஷ்டம சனி போயிட்டு இருக்குன்னு தெரியும். அவங்களுக்கு பொதுவாக அந்த மாதம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து எப்படி இருக்க போகுதுன்னா, சனி வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் தான். குறிப்பாக வந்து மனைவி சார்ந்த செயல்பாடுகள், கூட்டு நடவடிக்கைகள்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ தொடக்கத்தில் தடுமாற்றம் இருந்தாலும் கூட திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு யோகமான காலம். சுயமேம்பாடு அதிகப்படியாக வளர்வதற்கான ஒரு காலமாகவே இருக்கிறது. குடும்ப முன்னேற்றம், பண வரவெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. பேங்கிங் சம்மந்தப்பட்ட துறைகளில் ஈடுபடுறவங்க, கடன் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குங்க. அதே போல் வெளிமாநிலம் அரசியல் சார்ந்த தொடர்புகள்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் உள்ள நல்லாவே இருக்குங்க. சிம்ம ராசிக்கு வந்து சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார்னா உங்களுக்கு கொஞ்சம் கவனம் இன்னும் அதிகமாக தேவை. வக்கரமாக இருக்க வரைக்கும் உங்களுக்கு வந்து ஓரளவு பிரச்சனைகள்லேருந்து ஓரளவு சமாளிச்சுட்டு போக முடியும் அப்படிங்கிற தன்மைகள் இருக்குங்க. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு குடும்ப முன்னேற்றம், பண வரவெல்லாம் நல்லா இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அதே போல் அரசு அமைப்புகளில் ஏதாவது தேவையற்ற கெட்ட பெயர்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு, கவனம் தேவை. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அரசு வேலை சார்ந்த ஒரு சில தடங்கல்கள்லாம் வருது. தொழில் சார்ந்த அமைப்புகளில் சில தடங்கல்கள்லாம் வரது வாய்ப்பு இருக்குது. ஸ்கின் அலர்ஜி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கும் வீசிங் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எல்லாம், அசிடிட்டி பிரச்சனைலாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் கவனமாகவே இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து சிம்மராசிக்கு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நல்லா இருக்குங்க. அதாவது இருபது தேதி வரைக்குமே அவர்களுக்கு நல்லா இருக்கும். இருபது டுவெண்ட்டிக்கு பிறகு வந்து கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது அப்படின்னு இந்த மாதம் பலன்கள் சுட்டி காட்டுகின்றது. அடுத்ததாக நாம் கன்னிராசிக்கு என்ன பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாகவே அனைவரும் வந்து பஞ்சபூத கோட்பாடுகளின் அடிப்படையில் இயங்குவதனால் அனைவருக்குமே பஞ்சபூத கோட்பாடுகளை சமநிலை செய்து கொள்வது அவசியம். பஞ்சபூதமாக இருக்கக்கூடிய நம்மளுடைய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் தன்மை கொண்ட நம்மளுடைய உடல், மனம் மற்றும் சமூக சூழல், பிற சூழல் இதையெல்லாம் நாம் சிறப்பாக பேணி பாதுகாக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல சுவாசம், நல்ல குடிநீர், நல்ல குளியல் மற்றும் நல்ல தூக்கம், நிம்மதியான உறக்கம், நல்ல சிந்தனை, உணர்வுகளை கையாளக்கூடிய பக்குவம், இதையெல்லாம் நீங்கள் சரியாக வளர்த்து கொண்டாலே பல்வேறு விஷயங்களிலிருந்து, பிரச்சனைகளிலிருந்து தீர்வுகளை உங்களால் ஏற்படுத்த முடியும். இரவு தூங்கும் பொழுது பாசிட்டிவாக நினைச்சிட்டு தூங்குறதும், காலையில் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு எந்திரிக்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் மூலமாக நிறைய வாழ்வியல் சேஞ்சஸை நம்ம பார்க்கலாம். நெகட்டிவாக கொடுக்கக்கூடிய பிளானட்ஸ் கூட பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும்.
கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சுய மேம்பாடு அதிகமாக இருக்குங்க. வெளிநாடு அமைப்புகள் நல்லாவே இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வேலையில் கொஞ்சம் தொடக்கத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் போக போக சரியாகும். கன்னிராசிக்கு என்னென்னா புதுசாக திருமணம் பண்ணுறவங்களுக்கு, காதல் சார்ந்து திருமணம் பண்ணுறவங்களுக்குலாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல திருமணம் நடக்குங்க, அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் செகண்ட் ஹாஃப் ஆனால் வந்து ஏற்கனவே திருமணம் ஆனவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை வந்து கொஞ்சம் சரியாகக்கூடிய அமைப்பு இருக்குது. உங்களுக்கு அரசு தொழில் அமைப்புகள், வீடு யோகம்லாம் ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்குங்க. தைரியமாக செய்யலாம். உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு காலம் தான். கன்னிராசிக்கு செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுதுன்னா, செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் உங்களோட சுயமேம்பாடு நல்லாயிருக்கும். ஆனால் குடும்பம் இஷ்யூஸ் இருக்கும். குறிப்பாக தந்தை அமைப்பு, சொத்துக்கள் சார்ந்த அமைப்புகளில் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தையோட ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. குடும்பமாக சேர்ந்து செயல்படுறது உங்களுக்கு பலன் கொடுக்கும். வணிகம், பேங்கிங் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு பொதுவாகவே வெளிமாநிலம், வெளிநாடு, அரசு யோகம், தொழில் யோகம் நல்லாவே இருக்குங்க. வீடு யோகம்லாம் நல்லா இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் குறிப்பிட்டபடி செகண்ட் ஹாஃப்ல இருந்தாலும் செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் வந்து கவனம் தேவை. கை கால் சம்மந்தப்பட்ட கவனம் தேவை, கண் சம்மந்தப்பட்ட கவனம் தேவையெல்லாம் சுட்டி காட்டுது. கொஞ்சம் வந்து கை தோள்பட்டை, ஆம் பெயின்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. அடுத்ததாக துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா காதல் முயற்சிகள் கை கொடுக்கக்கூடியதாகவும், குழந்தை முயற்சிகளை புது நவீன முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடியதாகவும், வேலையில் ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கிறதுக்கு. தொடக்கத்தில் கொஞ்சம் இஷ்யூஸ் இருந்தாலும், சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் இந்த மாதம் வந்து ஓரளவு இது போன்ற செயல்பாடுகள்லாம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவு நல்லாவே இருக்க மாதிரி இருக்குங்க. அரசு அரசியல் தொடர்புகள்லாம் நிச்சயம் பலன் கொடுக்கும். கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள் பலன் கொடுக்கும். சொத்துக்கள், நீங்கள் வந்து புதுசாக ஒரு சொத்துக்கள் வாங்கணும்னா பலன் கொடுக்கும். வீடு யோகம் இருக்கா அப்படின்னா இப்போதைக்கு வீடு வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் சனி வக்கரமாக நாலாம் இடத்துக்குரியவர் ஆறாம் இடத்துல வக்கரமாக இருப்பதனால வீடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் இப்போதைக்கு எதுவும் எடுக்க வேணாம். அதே போல் சொத்துக்கள், தந்தை சார்ந்த அமைப்புகள்லாம் பலன் இருக்குது. நீண்ட கால முதலீடுகள், வர்த்தகம் எல்லாமே நீங்கள் செய்யலாம். லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் எது வேணாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல நீங்கள் முயற்சி செய்யலாம். வெளிநாடு முயற்சிகள் செய்யலாம். செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்க போகுதுன்னா, செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது சுயமேம்பாடுலாம் அதிகமாகும். இருந்தாலும் சகோதர மூத்த சகோதர சகோதரிகள், அத்தை சித்தப்பா சார்ந்த கவனம்லாம் தேவை இருக்குது. ஸ்கின் அலர்ஜி, வீசிங், அசிடிட்டி பிரச்சனைகள், குறிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன விபத்து அதெல்லாம் கவனம் தேவை இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட கவனம்லாம் அதிகமாக தேவை இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதான் செகண்ட் ஹாஃப் வந்து இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களோட சுய முன்னேற்றம், உங்களை நீங்கள் மேம்படுத்திக்கிட்டு அதன் மூலமாக செயல்படுவது நல்ல பலன்களை உறுதியாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு, வெளிமாநில முயற்சி, சொத்துக்கள் அமைப்புகள் முன்னாடி குறிப்பிட்டபடி நல்ல பலன்களை கிடைக்கும். என்றாலும் கூட சின்ன சின்ன செகண்ட் ஹாஃப்ல விபத்துக்கள் கவனம். இருபது தேதிக்கு மேலே கொஞ்சம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. அடுத்ததாக நாம் விருச்சிக ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கின்றது என்பதை பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கும் வெளிமாநிலம், வெளிநாடு, வேலை அமைப்பில் கொஞ்சம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குங்க. வெளிமாநிலம் கொஞ்சம் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். வேறு இடத்துல போய் வேலை பார்க்குறதுக்கெல்லாம் தான் வாய்ப்பு இருக்குது. பிறந்த இடத்துல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால சூழலில் கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. அதே போல் உங்களுக்கு அதான் தூர அமைப்பு எல்லாமே பலன் கொடுக்கும். ஷேர் மார்க்கெட், வணிகம்லாம் பலன் கொடுக்கும். மூத்த சகோதர சகோதரி பலன்கள்லாம் நிச்சயமாக கிடைக்கும். அரசு முயற்சிகள்லாம் ஓரளவு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கலைத்துறை ஈடுபாடு நாட்டம்லாம் பலன் கொடுக்கும். வீடுக்கான முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம். வீடு, புது வீடுக்கான முயற்சிகள் கொஞ்சம் தாமத தடைகள்லாம் இது வரைக்கும் கொடுத்துருந்தாலும் அதுக்கான பலன்கள் உண்டுங்க. அதே போல் குழந்தை யோகம் இருக்குது, கல்வி யோகம்லாம் நல்லாவே இருக்குங்க. குடும்பம் கையில் வரக்கூடிய பணம் தங்கக்கூடிய சூழல் வந்து உங்களுக்கு இருக்காது. எவ்வளோ பணம் வந்தாலும் அது கையை விட்டு போயிடும். அது கொஞ்ச நாள் வந்து இந்த குரு வந்து அடுத்து அந்த அடுத்த வருஷம் குரு பயிற்சி வரைக்குமே கவனம் தேவை இருக்குங்க. இருந்தாலும் இப்போ கொஞ்ச நாள் குரு வக்கரமாக அடைகிறதுனால இந்த அக்டோபர் பாதிக்கு மேலே ஓரளவு நல்லா இருக்குங்க. பொதுவாக பெரிய அளவுக்கு நெகட்டிவ் இல்லை. ஆனால் வந்து ஹெட்டேக்லாம் வரும், பெரிய டிஸ்டர்பன்சஸ்லாம் வரும், ஸ்கின் அலர்ஜியெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் விருச்சிக ராசிக்கு ஃபஸ்ட் ஆஃப் இருக்குது. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெளிநாடு யோகம் இருக்குது. சொத்துக்கள், நீண்ட கால சொத்துக்கள்லாம் த பெண்டிங் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக தாத்தா பாட்டி, மூத்த சகோதர சகோதரிகள் பலன்கள்லாம் நல்லபடியாக இருக்கும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு தாய் சார்ந்த ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குங்க. அந்த காலத்தில் தாய் சார்ந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி ஓரளவு நல்லா இருந்தாலும் கூட எதில் அவங்க பிரச்சனையாக இருக்கணும்னா, அவங்களுக்கு பிரச்சனை வரும்னா திருமண அமைப்பில் இப்போதைக்கு திருமணம் பண்ண வேணாங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் சார்ந்த அமைப்புகள் வலுவாக இருக்குது. செகண்ட் ஹாஃபில் வந்து திருமணம் சார்ந்த முயற்சிகள் வந்து கொஞ்சம் தள்ளி போடுவது அவசியம் செகண்ட் ஹாஃபில். அதே போல் இரண்டாவது திருமணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் பண்ணிக்கலாம். முதல் திருமணம் இப்போ தான் அமைய போகுதுன்னா அவங்க கொஞ்சம் தடை தாமதம், இருபது தேதிக்கு மேலே அதுக்கான முயற்சிகள்லாம் யாரும் எடுக்க வேணாம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுது. அதே போல் சொத்துக்கள்லாம் வாங்கலாம்னு சொல்லியிருந்தேன். வெளிநாடு முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கும். வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது இஷ்யூஸ்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதில் கவனம் தேவை அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. மற்றபடி சிறப்பாக யோகமாக வாழக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அடுத்ததாக அவர்களுக்கு இந்த கொஞ்சம் வீசிங், கை கால் வலியெல்லாம் வர்றதுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இந்த ஃபிக்ஸ் மாதிரி இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறது இந்த மாத காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது போன்று ஏற்கனவே பிரச்சனை இல்லை, ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப ரொம்பவே கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. அடுத்ததாக தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் கிடைக்க போகுது அப்படின்னா, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு யோகமான காலம் தான். வீடு முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கும். ஆனாலும் சனி வக்கர நிவர்த்தி அடைகிற வரைக்கும் வீடு முயற்சிகளில் கொஞ்சம் தாமதம் எடுத்துக்கொள்வது நல்லதுதாங்க. சிறு தொழில் அமைப்புகள்லாம் பலன் கொடுக்கும். இடமாற்றம், வெளியில் தங்கியிருக்கணும்னு நினச்சிங்கனாலும் பலன். திருமண யோகமும் இருக்கான நல்லா இருக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபில். கலைத்துறை சார்ந்த ஈடுபாடுகள், விளையாட்டுத்துறை, தியானம், ஆன்மீக ஈடுபாடுகள்லாம் பலன் கொடுக்கும். அரசு முயற்சிகள் உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. நிச்சயமாக அரசு முயற்சிகள் நீங்கள் மேற்கொள்ளலாம், பலன் கொடுக்கும். அரசியல் முயற்சிகளும் பலன் கொடுக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நல்லாவே இருக்குங்க. விருச்ச இந்த மற்ற ராசிகளை கம்பேர் பண்ணுறப்ப எப்படி மிதுனத்துக்கும் உங்களுக்கு ரிஷபத்துக்கும் இருக்கும், அதே மாதிரி ஒரு தன்மை வந்து தனுசுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஓரளவு சிறப்பான ஒரு கால சூழல் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஓரளவு நல்லாவே இருக்குது. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுக்கு செகண்ட் ஹாஃபில் வந்து கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் இஷ்யூஸ் எல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட குறைபாடுகள், சட்டம் சம்மந்தப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து அரசு முயற்சிகளும் தொழில் முயற்சிகளும் வர்த்தகம்லாம் பலன் கொடுத்தாலும் கூட தந்தை அமைப்பில் கொஞ்சம் கவனம், சொத்துக்களில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குது செகண்ட் ஹாஃபில். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் அதிர்ஷ்ட யோக அமைப்புகள்லாம், அன்எக்ஸ்பெக்டட் ரெவன்யூஸ் எல்லாம் வரும். குழந்தைகள் சார்ந்த அதிர்ஷ்டம்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குழந்தை குழந்தை இயக்கம் உள்ளவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதெல்லாம் வந்து செகண்ட் ஹாஃப் இண்டிகேட் பண்ணுதுங்க. அடுத்த மகரம் ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து அவர்களுக்கு ஓரளவு சிறப்பான மாதமாகவே இருக்குன்றதுங்க. அவங்க வந்து அதான் கொஞ்சம் குடும்ப முன்னேற்றம்லாம் இந்த காலம் வலுப்படும். மனக்குழப்பம் இருக்கும். தன வரவுல கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் பிரச்சனை இருந்தாலும் அது சரியாகும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அவங்களுக்கு வந்து சிறு தொழில் சார்ந்த முன்னேற்றம் வாய்ப்புகள்லாம் ஓரளவு பிரகாசமான பலன்கள் கிடைக்குங்க. அவர்களுக்கு வந்து கொஞ்சம் காதல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் தூர அமைப்பாக இருந்தால் அது சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு, குழந்தை முயற்சியிலையும் கொஞ்சம் தூர அமைப்பாக இருந்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. ம் பொதுவாக வெளி மாநிலம் வெளிநாடு சார்ந்த முயற்சிகள்லாம் அவங்களுக்கு பலன் கொடுக்கும்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சித்துறை சயின்டிஸ்டாக இருக்கக்கூடியவங்க, மக்கள் பணி பொதுப்பணி சார்ந்து இயங்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் தீர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டுங்க. தள்ளி இருக்கக்கூடிய வாய்ப்புகள். வேலை அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரே இடத்துல இருக்காமல் கொஞ்சம் இடமாற்றம் ப சார்ந்து இயங்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் மகரம் ராசிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவு நல்லாவே இருக்குங்க. அதே தன்மைகள் இருந்தாலும் கூட தந்தை சார்ந்த சொத்துக்கள், அரசு முயற்சிகள்லாம் பலன் கொடுக்கும். உங்களுக்கு பிரச்சனை எதில் வரும்னா கொஞ்சம் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களையும் வீசிங் இது மாதிரி பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து அதிகமான ஓவர் திங்கிங்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய விஷயங்களை வந்து தேடி தேடி கற்றுக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து செகண்ட் ஹாஃபில் வரும். அதே போல் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கை கால் முட்டு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. குறிப்பாக வந்து வயிறு அடிவயிறு சம்மந்தப்பட்ட கவனம் தேவை இருக்குது அப்படிங்கிறத சுட்டி காட்டுதுங்க. ஓரளவு செகண்ட் ஹாஃப் சின்ன சின்ன குறைபாடுகள் இருந்தாலும் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறத மீன் பண்ணுது. அடுத்த கும்பம் ராசியை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு சுய மேம்பாடு எந்த அளவுக்கு வலுப்படுத்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. அவங்க வெளிநாடு வெளி வெளிமாநில முயற்சி எப்பவுமே அவங்களுக்கு உறுதியாகவே பலன் கொடுக்கும். குடும்ப முன்னேற்றம், குடும்பத்தில் இப்போல்லாம் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் தான் போயிட்டு இருக்கோம். அதெல்லாம் கொஞ்சம் அந்த சனி வக்கரமாகிற வரைக்குமே இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு கவனம் தேவை. அதே மாதிரி பண வரவுலையும் பெரிய அளவுக்கு முன்னேற்றம் இப்போதைக்கு தென்படலாம். கொஞ்சம் வந்து கூட்டு நடவடிக்கைகள்லாம் உங்களுக்கு நிச்சயமாக பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கலைத்துறை, அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள்லாம் பலன் கொடுக்கும். அதே போல் உங்களுக்கு மருத்துவத்துறை சார்ந்து இயங்கக்கூடியவராக ரசாயனம், கெமிக்கல்ஸ் பாதுகாப்பு, டெலிகாம் இந்த டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கவங்க, சைபர் செக்யூரிட்டியில் இருக்கவங்களுக்குலாம் பலன் உண்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஓரளவு டீசெண்டான ஃபர்ஸ்ட் ஹாஃப் தாங்க. ஓரளவு கூட்டு நடவடிக்கை, திருமண முயற்சிகள், குழந்தை முயற்சிகள்லாம் சிறப்பாகவே யோகமாக இருக்குது அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. ஆனால் குடும்பத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன அண்டர்ஸ்டாண்டிங்கில் இஷ்யூஸ் இருக்க தான் வாய்ப்பு உண்டு. செகண்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்குங்க. வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் தந்தை தாயோட ஆரோக்கியம், வீடு முயற்சி செகண்ட் ஹாஃபில் எதுவும் எடுக்க இருபதாம் தேதிக்கு மேலே எதுவும் எடுக்க வேணாம், வீடு முயற்சிகள் எடுக்க வேண்டாம். அதே போல் உங்களுக்கு வந்து மனைவி சார்ந்தும் கொஞ்சம் இருபதாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கில் இல்லை நண்பர்கள், மனைவிகள் சார்ந்த அமைப்புகளில் கொஞ்சம் கவனம் தேவை இருக்குன்னு சுட்டி காட்டுது. குழந்தைகள் யோகம் வந்து சிறப்பாக இருக்குங்க. குழந்தைகளுக்காக நீங்கள் என்ன செஞ்சாலும் அது வந்து நல்லபடியான பிரதிபலன் உங்களுக்கு நிச்சயமாக அது அது சார்ந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் நீண்ட கால முதலீடுகள், வர்த்தக அமைப்புகள்லாம் உங்களுக்கு எக்ஸ்போர்ட், வெளிநாடு அமைப்புகள்லாம் பலன் கொடுக்கும். தந்தை சொத்துக்களை பிரச்சனை இருந்தால் அது சரியாகும், அதெல்லாம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி ஃபர்ஸ்ட் ஹாஃப் காட்டிலும் செகண்ட் ஹாஃப் அளவு டீசெண்டாக நல்லாவே இருக்குங்க. நிறையா முன்னேற்றம் இருக்குது. ஆனால் சில வீடு அமைப்புகளில், தாய் அமைப்புகளில் கவனம் தேவை அப்படிங்கிறதுல நம்ம கவனமாக இருக்கணும். மற்றபடி கல்வி அமைப்புலையும் கொஞ்சம் வந்து முன்ன பின்ன இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுங்க. மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னா மீனராசிக்கும் அதான் அவங்களோட சுய மேம்பாட்டை எந்த அளவுக்கு அதிகப்படுத்திக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அவங்களுக்கும் கொஞ்சம் இருக்க இடத்துலையும் தள்ளி இருக்கக்கூடிய சூழல் தான் சிறப்பாக இருக்கும். இல்லைனா ஏதேனும் நீண்ட கால முதலீடுகள் செய்து கொண்டு இயங்குவது சிறப்பு. வேலையில் முன்னேற்றம் கிடைக்கும் நிச்சயமாக. திருமணம் வாய்ப்புகள் நல்லபடியாக அமையுங்க நிச்சயமாக. ஆனால் மனக்குழப்பம் சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சூரியனும் சனியும் பார்க்கறதுனால குழப்பம் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஒரு டிசிஷன் மேக்கிங்ல பிரச்சனை இருக்கும். ஆனால் திருமண யோகம் நிச்சயமாக இருக்குது. கூட்டு நடவடிக்கைகள் உண்டு. அரசு அரசியல் முயற்சிகள், அரசு தேர்வுகள் எழுதுவதற்கு நல்ல ஒரு காலமாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த முறைகள்லாம் நிச்சயமாக சிறந்து விளங்கக்கூடிய ஒரு காலமாகவே இருக்குங்க. செகண்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் சார்ந்த கவனம் தேவை இருக்குது. அதிகமான ப அலைச்சல் பயணம் இருக்கும். திருமண யோகம் இருக்கும் கண்டிப்பாக. அதே நேரம் பார்த்தீங்கன்னா வேலையில் பிரச்சனை, வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வந்து நிச்சயமாக இருக்கும். அதனால உங்களுக்கு வயிறு, அதாவது அடிவயிறு சம்மந்தப்பட்ட நல்லா இருக்கும். மேல் வயிறு சம்மந்தப்பட்ட கவனம், இந்த லிவர் இந்த மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட கவனம்லாம் அதிகமாக தேவை இருக்குது. உங்களுக்கு எப்பவுமே வெளிநாடு யோகம் இருக்குது. குழந்தை யோகம் வந்து இருபதாம் தேதிக்கு மேலே ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இயற்கையோட தொடர்பில் இருக்குது, மிக மிக அவசியம். நல்ல காற்றோட்டம், வெண்டிலேஷன் இருக்கணும், சூரிய சந்திரன் தொடர்புகள், பௌர்ணமி சார்ந்த ஒரு ஒரு நடைப்பயிற்சியாக இருக்கட்டும், இல்லை கிரிவலம் மாதிரி போயிட்டு வரதா இருக்கும். அப்போக்கப்போ உடல் தன்மை வந்து நீங்கள் மெருகேற்றிக் கொண்டே இருக்க வேண்டும். இதுதாங்க இந்த மாதத்திற்கான ராசி பலன்கள். இது போன்ற மாதம் தொடர்பான ராசி பலன்களை தெரிந்து கொள்வதற்கு என்னை பின்பற்றலாம். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.